அரசு Poramboke நிலத்தில் சுமார் 50 ஆண்டு காலம் வீடு கட்டி குடியிருந்தால் அந்த நிலம் நமக்கு சொந்தமாகுமா ஆகாதா? அந்த நிலத்திற்கு நமக்கு உரிமை இருக்கா இல்லையா? அடுத்து நம்ம குடியிருந்துட்டு வரக்கூடிய வீட்டை Notice எதுவுமே கொடுக்காமல் அரசு தரப்புல அகற்றி அப்புறப்படுத்தி இடித்தால் அதற்கு அரசு தரப்புல நஷ்டஈடு கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? மூன்றாவதாக, ஒரு ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு என்று தமிழ்நாட்டுல பிரத்யேகமான ஒரு சட்டம் என்று சொல்லக்கூடிய Tamil Nadu Land Encroachment Act, அதாவது தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டத்தின்படி சொல்லப்பட்ட அந்த Section 14ல என்ன சொல்லியிருக்கு? இது போன்ற 3 விடயங்களுக்கு இந்த மதுரை உயர்நீதிமன்ற வழக்கின் தீர்ப்பு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. உண்மையிலே இது பல தீர்ப்புகள் நம்ம பார்த்திருக்கோம். அந்த தீர்ப்புல இதுவும் ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இதனுடைய அப்பீல் போனது யாருன்னு பாத்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து மாவட்ட ஆட்சியரும் பஞ்சாயத்து நிர்வாகம் சார்பாக மதுரை உயர்நீதிமன்றத்துல ஒரு அப்பீல் பெட்டிஷனை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த வழக்கானது ஏற்கனவே கீழமை நீதிமன்றத்துல முனிசிபல் கோர்ட்ல இது நடந்திருக்கு. அந்த கோர்ட்ல வந்து சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு சாதகமா வந்து அரசுக்கு பாதகமா வந்தது விளைவாக சம்பந்தப்பட்ட அந்த அரசு தரப்புல வந்து மேல்முறையீட்டு வழக்காக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்குல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மனுதாரர் தரப்புல என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடமானது என் தந்தையார் 1950ல இருந்து அனுபவிச்சுட்டு வராரு. இதுல நாங்க வீடு கட்டி இருக்கோம், கடையும் கட்டி அதை நடத்திட்டு வரோம். இதுக்கு பஞ்சாயத்துல இருந்து கதவு எண் என்று சொல்லக்கூடிய டோர் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. மின்சார வரி செலுத்தி இருக்கோம், ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் செலுத்திருக்கோம், எல்லாமே நாங்க செலுத்தியிருக்கோம். 50 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்க கண்டினியூஸ் பொசஷன் என்ன சொல்லக்கூடிய தொடர்ச்சியான ஒரு அனுபவத்துல வச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லி மனுதாரர் தரப்புல சொல்லப்படுது. ஆனால் இந்த இடத்தை அட்வைசரி பொசிஷன் மூலம் எங்களுக்கு உரிமை இருக்கு, இதுல டிக்ளரேஷன் சூட் மூலம் எங்களுக்கு இத இடத்த ஒதுக்கி கொடுங்க. இந்த ரெண்டாவது ரெக்கவரி ஆஃப் the possession, எங்களுக்கு அந்த அரசு எடுத்ததை மீண்டும் எங்களுக்கே கொடுங்க. மேலும் 22,36,000 ரூபாய் மதிப்புள்ள வீட்டையும் கடையையும் அரசு இடித்து அகற்றியிருக்கு, இதற்கான டேமேஜுக்கான எங்களுக்கு நிவாரணம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த மனுதாரர் தரப்புல முனிசிபல் கோர்ட்ல ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. அதுல அரசு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடம் அரசு Poramboke இடம் தான், ஆனால் இதன் வகைப்பாடு என்னன்னு பார்த்தா ஊரணி Poramboke. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த ஏரிகள், குளங்கள், குட்டைகள், சாலைகள், மயான Poramboke, ஆற்றுப்படுக்கைகள், இங்க எங்கேயுமே நீங்க வீடு கட்டி குடியிருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு உரிமை கோர முடியாது. இதற்காக பல அரசாணைகள் இயற்றப்பட்டிருக்கு. இந்த இடத்துல நீங்க லாஸ்ட் வரைக்கும் பட்டா வாங்க முடியாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அரசு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடமானது ஊரணி Poramboke, வாட்டர் பாடி Poramboke, நீர்நிலை Poramboke, இது கவர்மெண்ட் லேண்டு. இந்த இடத்துக்கு கட்டாயமாக அவர்களுக்கு உரிமை கோர முடியாது. அவர்கள் வரி கட்டினாலும் சரி, இல்ல வீட்டு நம்பர் வாங்கினாலும் சரி, அவர்கள் கடை நடத்தினாலும் சரி, என்ன வேணாலும் நடத்திட்டு போட்டோம். ஆனால் இது நீர்நிலை Poramboke, அரசு நிலம், இது அரசு நிலத்துக்கு யாரும் உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல வாதம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இதுல இந்த முனிசிபல் கோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, சரி எல்லாம் கரெக்டு, நீங்க சரியான Notice கொடுத்தீங்களா அப்படின்னா எதுவுமே கொடுக்கல அப்படின்னு மனுதாரர் தரப்புல சொல்லப்படுது. ஆனால் அரசு தரப்புல அந்த சோகாஸ் Notice என்று சொல்லக்கூடிய, அதாவது Tamil Nadu Land Encroachment Act section 7ல show cause Notice கொடுத்தோம். அடுத்து வந்து எவிக்ஷன் பண்றதுக்காக இடிப்பதற்காக செக்ஷன் 6 சப்ளாஸ் 2ல எவிக்ஷன் Notice கொடுத்தோம். இது எல்லாமே கொடுத்த பிறகுதான் 18/1/2002ல நாங்க அந்த இடத்தை வந்து எவிக்ட் பண்ணணும், இடிச்சோம் அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல சொல்லப்படுது. இது மனுதாரர் தரப்புல முழுமையாக மறுக்கப்படுது. உடனே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கீழமை நீதிமன்றம் இவர்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் தொடர்ச்சியான கண்டினியூஸ் பொசிஷன்ல இருக்கிறாங்க, வீடு கட்டி குடியிருக்கிறாங்க, அவங்க இடத்தை அவங்களுக்கே திருப்பி தரணும், அரசு இதற்கான நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கீழமை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குது. கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிர்த்து அரசு தரப்புல, மாவட்ட ஆட்சியர் தரப்புலையும் பஞ்சாயத்து நிர்வாகம் சார்ந்த தரப்புலையும் மதுரை உயர் நீதிமன்றத்துல ஒரு அப்பீல் பெட்டிஷனை வந்து தாக்கல் பண்றாங்க. இந்த அப்பீல் பெட்டிஷனை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மதுரை உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு 6 விடயங்களை வந்து இந்த வழக்குல பரிசீலனை செய்யுது. முதலாவதாக என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் அதுல செக்ஷன் 14 படி சூட் மெயின்டனபிளா இல்லையா, சம்பந்தப்பட்ட நபருக்கு இந்த சூட்டு வருமா வராதா என்பதை நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து என்ன சொல்லுது அப்படின்னா, Notice இல்லாம எவிக்ஷன் நடந்திருக்குன்னு மனுதாரர் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு கீழமை நீதிமன்றத்துல. உண்மையிலே Notice இல்லாம நடந்துச்சா நடக்கல என்பதை கண்டுபிடிக்கணும். மூன்றாவது என்ன சொல்லுது, அட்வைசரி பொசிஷன் என்பது எப்படி நிரூபிக்கப்பட்டிருக்கு, சம்பந்தப்பட்ட மனுதாரர் தரப்புல இந்த அட்வைசரி பொசிஷன் கேட்கிறாருல அது எப்படி நிரூபிக்கப்பட்டிருக்கு. நான்காவதாக என்ன சொல்றதுன்னா, டிக்ளரேஷன் ஆஃப் the title, அதாவது அந்த சூட்ல வந்து என்ன கேட்கறாங்க, டிக்ளரேஷன் ஆஃப் the title எங்களுக்கே நிலம் சொந்தம்னு கேட்கறாங்கல்ல, அது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா. ஐந்தாவதாக என்ன சொல்றது, ரெக்கவரி ஆஃப் the position, எங்களுக்கு அதை மீட்டு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க கீழமை நீதிமன்றம், அதை நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணியிருக்கு, அதற்கு இவர்களுக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்கு. ஆறாவதாக என்ன சொல்றதுன்னா, டேமேஜுக்காக கொடுக்க சொல்லியிருக்கு அரசு தரப்பு, இந்த டேமேஜ் கொடுப்பதற்கு இதுல வழிவகை இருக்கா இல்லையான்னு போட்ட 6 விடயங்களை வந்து அருமையாக இந்த வழக்குல வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் வந்து பரிசீலனை செஞ்சிருக்கார். அதுல முதலாவதாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த செக்ஷன் 14ல வந்து இந்த கீழமை நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கு தொடுப்பதற்கும் அந்த டேமேஜ் கேட்பதற்கும் அவர்களுக்கு சாத்தியக்கூறு இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அட்வைசரி பொசிஷன் கேட்கிறாங்க. அட்வைசரி பொசிஷன் என்ன அப்படின்னா, இந்த ஃபோர்ஸ் இல்லாமல், மறைமுகம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் ஒருத்தர் குடியிருந்தாலும் அதற்கு அவர் வரி கட்டினாலும் என்ன, அதாவது மின்சார வரி, குடிநீர் வசதி வரி, இல்லை அப்படின்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸு என்னதான் அவர் கட்டியிருந்தாலும், வீடு கட்டி குடியிருந்தாலும் இந்த கவர்மெண்ட் லேண்ட் என்று சொல்லக்கூடிய வாட்டர் பாடியில அட்வைசரி பொசிஷன் கிளைம் பண்ணுவது மிகப்பெரிய கடினம், கிளைம் பண்ணுவதற்கு சாத்தியமே கிடையாது. ஏனால் இது வந்து வாட்டர் பாடி என்று சொல்லக்கூடிய ஊரணி புறம்போக்குல அவரு வீடு கடைகளை கட்டியிருந்திருக்காரு. இதுக்கு எப்படிங்க அட்வைசரி பொசிஷன் கொடுக்க முடியும்? அதனால அட்வைசரி பொசிஷனுக்கு இவருக்கு சாத்தியக்கூறே கிடையாது. இது மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம். கீழமை நீதிமன்றம் அட்வைசரி பொசிஷன் கொடுக்க சொன்னதை வந்து நாங்க ரத்து பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து என்ன சொல்றாரு, நாங்க உயில் வச்சிருக்கிறோம், எங்க அப்பா எங்களுக்கு சேல் டீடு 1993ல கொடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டோர் நம்பர் இருக்கு, டாக்ஸ் எல்லாம் கட்டியிருக்கோம். இப்படி எல்லாம் இருந்தும் எங்களுக்கு நோட்டீஸ் எதுவுமே கொடுக்காம எங்களுடைய இடத்தை எவிக்ட் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வருவாய்த்துறை மூலியமும் பஞ்சாயத்து மூலியமும் தெளிவான ஒரு விரிவான நோட்டீஸ் கொடுக்கல, எங்கள் தரப்பு வாதத்தை கேட்கல அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றத்துல ஒரு வாதம் வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த வாதத்தை அரசு தரப்புல நாங்க பரிசீலனை செய்யும் போது செக்ஷன் 7ல 25/7/2001 அன்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது எவிக்ஷன் பண்ணுவதற்காக செக்ஷன் 6(2ல 10/10/2001 அன்று நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கெல்லாம் அந்த நோட்டீஸ் எல்லாம் எங்களுக்கு இங்க எவிடன்ஸாக தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த கவர்மெண்ட் லேண்ட்ல முறையான ஒரு அறிவிப்பு கொடுத்து தான் சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து எவிக்ஷன் நோட்டீஸ் கொடுத்து தான் இது வந்து அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டிருக்கு. அப்படி பார்த்தா மனுதாரர் தரப்புல சொன்னது பொய். அப்ப மேல்முறையீட்டுல கீழமை நீதிமன்றம் வந்து அரசுக்கு பாதகமாக கொடுத்ததை நாங்க ரத்து பண்றோம்னு சொல்லியிருக்கோம். இந்த வழக்குல மிக முக்கியமான பாயிண்டை என்னத்தை பாக்குறோம் அப்படின்னா, அந்த செக்ஷன் 14, அதாவது Tamil Nadu Land Encroachment Act section 14 என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, government action under this act cannot be challenge in the civil court. அதாவது அரசு முறையாக நோட்டீஸ் எல்லாமே கொடுத்து எவிக்ஷன் நோட்டீஸ் கொடுத்துருக்கு, சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்து தான் அந்த இடத்தை அகற்றிருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் செக்ஷன் 14 கீழே வந்து அவர் வந்து அந்த டேமேஜ் கேட்பதற்கு, அது சிவில் கோர்ட்ல கேட்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அவரு அரசு எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காமல், எந்த விதமான அவர் தரப்பு வாதத்தை கேட்காமல் அதை பண்ணுனா மட்டும்தான் அந்த அரசு வந்து நஷ்டஈடு டேமேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த செக்ஷன் 14 கீழே கொடுப்பதற்கு சாத்தியம் இருக்கு. கீழமை நீதிமன்றம் வந்து இதை பரிசீலனை செய்ய முடியாது. ஏன்னா முறைப்படி எல்லாம் நடந்திருக்கு. அதாவது நோட்டீஸ் இருந்தால் எவிக்ஷன் லா ஃபுல்லா கரெக்டா, அதாவது சட்டப்படி எவிக்ஷன் நடந்தால் அந்த சிவில் கோர்ட்டு அதுக்கு தீர்ப்பு கொடுப்பதற்கு சாத்தியம் கிடையாது. ஆகையால் சிவில் கோர்ட்டு கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நாங்க ரத்து பண்றோம். அந்த இடம் ஊரணி Poramboke வாட்டர்பாடி என்பதற்காக அந்த இடத்தில் வீடு கட்டி இருந்தது தவறு. அவர் வீட்டை இடித்தது சரி. அவருக்கு எந்த விதமான டேமேஜும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு டைட்டில் ஆஃப் the position கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரசு நிலம் அரசுக்கே சொந்தம். நீங்க எத்தனை ஆண்டு காலம் குடியிருந்தாலும் சரி, இந்த வாட்டர் பாடி நீர்நிலை புறம்போக்கில் குடியிருந்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு அதற்கான பட்டா தர முடியாது. அரசு நிலத்தை கட்டாயமா அரசு ஒரு நேரத்துல மீட்டு எடுக்கும் என்பதை ஆணித்தரமாக அந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதியரசர் வந்து இதுல உறுதிப்படுத்தியிருக்காங்க. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.